நம்ம வீட்டிலங்க நம்ம எல்லாருக்கும் திருமண தடை, வியாபாரம் தொழிலில் தடை, உடல்நிலையில் சரியில்லாமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கிறதுன்னு இப்படி ஒரு ஒரு பிரச்சனை ஒவ்வொருத்தரையும் போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குதுங்க. இதுலேருந்து எப்படி நம்ம விடுபடுறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். சின்ன ஒரு எளிய வழி, ஆனால் மகத்தான வழிங்க. வீட்டில் முருகன் படத்துக்கு பக்கத்தில் ஒரு பித்தளை சொம்பில் தண்ணியை வச்சு அதில் ஒரு துளி விபூதியை போட்டு ஓம் நமோ குமாராய நமகன்னு சொல்லி தினமும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, குறைஞ்சது ஒரு 108 முறையாவது சொல்லி அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கங்க, நமக்கு ஏற்படுற அத்தனை கஷ்டங்களும் பின்னங்கால் படரையில் படுற மாதிரி தலை தெறிக்க ஓடி மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சி இருக்குங்க. இது முருகன் மீது சத்தியம்.